ஆடி இரண்டாவது வெள்ளியை முன்னிட்டு கோவை ஸ்ரீ பண்ணாரி அம்மன் திருக்கோயிலில் அம்மனுக்கு காசி விசாலாட்சி சிறப்பு அலங்காரம் மற்றும் வழிபாடு. கோவை கணபதி மாநகரில் உள்ள கோவை ஸ்ரீ பண்ணாரி மாரியம்மன் கோயிலில் இரண்டாவது ஆடி வெள்ளியை முன்னிட்டு காசி விசாலாட்சி சிறப்பு அலங்காரத்தில் அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். நிகழ்ச்சியை முன்னிட்டு அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் ஊஞ்சல் உற்சவ நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பெண்கள், குழந்தைகள் உள்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஆடி வெள்ளியை முன்னிட்டு தாலிக்கயிறு, குங்குமம், வளையல் ஆகியவை பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோயில் தலைவர் சி எஸ் மனோகர், பொதுச் செயலாளர் ராம்குமார், பொருளாளர் பொன்னுச்சாமி, அமைப்பாளர் வாசுதேவன், அனில்குமார், செல்வராஜ், ராஜா, அசோக், கிஷோர், முத்து, சசி, அங்கமுத்து மற்றும் விழா கமிட்டியினர் செய்திருந்தனர்.
வளையல் சரடு கொடுப்பவர்கள் வேகமாக கொடுத்தால் பரவாயில்லை. பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், வளையல் சரடு.
நமஸ்காரங்க. நமது கோவை மாநகரம் கணபதி மாநகரில் பல நூற்றாண்டு காலமாக எழுந்து அருள்பாலித்து கொண்டிருக்கும் ஸ்ரீ கோவை பண்ணாரி மாரியம்மனுக்கு வருடந்தோறும் உற்சவங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அத்தகைய உற்சவங்களில் கடக மாசத்தில் வெகு சிறப்பாக ஐந்து வெள்ளிக்கிழமைகளும் ஒவ்வொரு அலங்கார உற்சவங்கள் செய்து ஊஞ்சல் உற்சவம் செய்கின்றோம். வாரந்தோறும் பகவானுக்கு அம்பிகைக்கு உண்டான அபிஷேக அலங்காரங்கள், அர்ச்சனைகள், உபசார பூஜைகள்லாம் செய்து பக்தர்களுக்கு மாபெரும் அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறோங்க பல நூற்றாண்டு காலமாக. அதேபோல் இந்த கடக மாதம் குரோதி வருஷத்தில் கடக மாதத்தில் ரெண்டாவது வார சனிக்கிழமையில் அம்பிகை பண்ணாரி மாரியம்மனுக்கு காசியில் வாழும் விசாலாட்சி அம்மையனை அலங்காரத்தை செய்து விசேஷமாக இன்று பக்தர்கள்லாம் அருள்பாலித்து வருகிறாங்க. அவங்களுக்கு அன்னதானமும் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இது கோயில் நிர்வாகத்தாரும் கிராம பொது பக்த ஜனாங்களும் மூலியமாகவும் அறக்கட்டளை அறங்காவலர் மூலியமாகவும் நடக்குதுங்க. அதே போல் வருகின்ற ஆடி பெருக்கு, ஆடி பதினெட்டு, ஆடி அமாவாசை, தேய்பிறை அஷ்டமி வெகு விமர்சையாக நமது ஆலயத்தில் பூஜைகள் நடைபெறும், அலங்கார உற்சவங்கள் நடைபெறும். அனைத்து பக்தர் பெருமக்களும் கலந்து கொண்டு நமது அம்பிகையின் திருவருளை பெறுமாறு வேண்டுகின்றோம். வேண்டுவோருக்கு வேண்டும் வரம் வேண்டி அம்பிகை அருள் தந்திருக்கிறார். நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான செல்வங்களை அருள் பாலிச்சுக்கிறார். அதலால் அனைத்து பக்தர் பெருமக்களும் நமது ஸ்ரீ கோவை பண்ணாரியம்மன் ஆலயத்தில் வந்து அம்பிகையின் திருவருடை சரணாகதி அடையங்கள் வேண்டுகின்றோம். நன்றி, வணக்கம்.
கோவை பண்ணாரி தாயே போற்றி. கோவை கணபதி மாநகரில் சுமார் முப்பது வருடங்களாக சுயம்புவாக அம்மனை வழிபட்டு அதன் பின்னர் பொது ஜனங்கள், பொதுமக்களால், பக்தர்களால் கோயில் உருவாக்கப்பட்டு வெகு சிறப்பாக சித்திரை மாதம் திருவிழாவும், அமாவாசை என்று அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம், பௌர்ணமி என்று சிறப்பு அபிஷேகம் அலங்காரம், தேய்பிறை அஷ்டமி என்று ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருக்கு மாலை சுமார் ஆறு மணி அளவில் சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் அன்னதானமும், அதேபோன்று விஷ்ணு துர்க்கையம்மனுக்கு ராகுகால பூஜையில் சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் செய்யப்பட்டு பக்தர்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆடி மாதம் ஐந்து வெள்ளிக்கிழமைகளிலும் அம்பாளுக்கு ஒவ்வொரு அலங்காரமாக செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்து கொண்டுள்ளார்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் ஒவ்வொருவராக கட்டளைதாரராக சேர்ந்து பக்தர்களாகவே இந்த திருவிழாவானது வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டுள்ளது. குறிப்பாக பக்தர்கள் வேண்டுவோருக்கு வேண்டும் வரம் அள்ளித்தரும் அம்மனை தரிசிக்க பெருந்திரளாக வந்து அம்மனை தரிசித்து அருள் பெற்றுச் செல்கின்றார்கள். வருக, அம்மன் அருள் பெறுக. நன்றி, வணக்கம்.